ஹலோ காய்ஸ், அதிகாரம் எங்கே குவிந்தாலும் பக்கத்திலேயே கவிழ்ப்பு வேலைகள் ஆரம்பமாகிவிடும். அது உளவுத்துறையாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சித்துறையானாலும் சரி, அதே மாதிரிதான் இஸ்ரேலில் மோசாட் என்கிற நிறுவனத்துக்கு பெயர் வைத்து போர்ட் மாட்டிய தேதியிலேயே அதன் காலை வாருகிற பேஜார் வேலைகள் தொடங்கிவிட்டன. போன வீடியோவில் இஸ்ரேலின் உருவாக்கம், மோசாட்டின் பிறப்பையும் உருவான இஸ்ரேல் அண்டை நாடுகளின் தாக்குதலுக்குள்ளாகி ஒரு வலுவான உளவுத்துறை தேவையை உணர்ந்து உலகளாவிய உளவுத்துறை அமைப்பின் உருவாக்கத்தின் போது நடந்த பல சுவாரஸ்ய சம்பவங்களை பார்த்திருந்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு பாருங்க. புது வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க மோசாட் நிஜமான அரக்கனாக மாறிய கதைக்குள் போவோம். மோசாட் உருவான அன்றே மற்ற அரசாங்க துறைகள், உளவு பிரிவுகளில் இருந்த அதிகாரிகள் எல்லாம் எப்போது மோசாடை கவிழ்க்கலாம், அந்த அதிகாரத்தை தங்கள் கைக்குள் கொண்டு வரலாம் என்று துடித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு வசதியாக ஆரம்பகால மோசாட் ஏஜென்ட்கள் சிலர் கத்துக்குட்டித்தனமான உளவு வேலைகளில் இறங்கி மாட்டிக்கொண்டார்கள். இதை பற்றி கேள்விப்பட்ட அந்த நாட்டு அரசாங்கங்கள் உடனடியாக இஸ்ரேலுக்கு ISD கால் போட்டு கண்டித்தார்கள். இந்த உளவு பார்க்கிற வேலையெல்லாம் வேண்டாம், ஒழுங்கா வாழ சுருட்டி வச்சு கொண்டு சமர்த்தா இருங்கள், இல்லாட்டி ஒட்ட நறுக்கிடுவோம். ரகசியமாக இயங்க வேண்டிய ஒரு அமைப்பு இப்படி ஊருக்கு ஊர் உதை வாங்கி மானம் போனால் என்ன ஆவது? இந்த சொதப்பலுக்கெல்லாம் யார் காரணம்? வேறு யார்? மோசாட் தலைவர் ரீவன் ஷிலோ தான். அவர் மட்டும் கொஞ்சம் ஒழுங்காக கட்டுக்கோப்பாக மோசாடை உருவாக்கி தொலைநோக்கு பார்வையுடன் வழிநடத்தி இருந்தால் இப்படி ஏஜென்ட்டுகள் வெளிநாட்டில் போய் மாட்டிக்கொள்வார்களா? கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் அரசாங்க வட்டாரங்களில் ரீவன் ஷிலோகுக்கு எதிரான கோஷங்கள் அதிகரித்தது. அவருக்கு வயசாகிவிட்டது. பேசாம சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிவிட்டு வேற உருப்படியான தலைவரை கண்டுபிடியுங்கள், இல்லாட்டி மோசாடுக்கு எதிர்காலமே கிடையாது. பிரதமர் யோசித்தார். ரீவன் ஷிலோஹ் நல்ல திறமைசாலிதான், ஆனால் அவருடைய தலைமையின் கீழ் மொசாடில் எந்த பெரிய முன்னேற்றத்தையும் காணோம். இஸ்ரேலின் ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் இவரை நம்பி பணயம் வைக்க முடியுமா? ரொம்ப ரிஸ்க். நிலைமையை புரிந்து கொண்ட ரீவன் ஷிலோ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அவருக்கு பதிலாக மோசாடின் புதிய தலைவராக ஐசர் ஹரேல் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மோசாடில் ஐசர் ஹரேல் செய்த முதல் வேலை எல்லா ஏஜென்ட்கள் அதிகாரிகளையும் கூப்பிட்டு ட்ரில் வாங்கியதுதான். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் பெரிய கில்லாடிங்க தான், சந்தேகமே இல்லை. ஆனா நம்மோட ஒட்டுமொத்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது மோசாட் இதுவரைக்கும் பெருசா எதையும் சாதிக்கவில்லை. அப்புறம் இத்தனை திறமைசாலிங்க ஒன்றாக சேர்ந்து என்ன பிரயோஜனம்? நம்ம உடனடியா இதை பத்தி யோசிக்கணும், பிரச்சனையை சரி செய்யணும். இனிமேலும் சும்மா உட்கார்ந்திருந்தா நம்ம எல்லோருக்குமே ஆபத்து. ஐசர் ஹரேல் சும்மா மிரட்டுவதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. நிஜமாகவே ஒவ்வொரு ஏஜென்ட்டுக்கும் என்ன பிரச்சனை என்று யோசித்து அவர்களுடைய திறமையில் தென்படுகிற இடைவெளிகளை கண்டுபிடித்து சரி செய்வதற்கான முயற்சிகளை எடுத்தார். அதற்கு தேவையான பயிற்சிகள், வழிகாட்டல், கூடுதல் வசதிகள், உதவிகளுக்கு ஏற்பாடு செய்தார். இத்தனைக்கு பிறகும் ஒழுங்காக செயல்படாத நோஞ்சான்களை வீட்டுக்கு அனுப்பவும் தயங்கவில்லை. அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அன்றைய மோசாட் உளவாளிகளுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. இனிமே இங்கே பெஞ்ச் தேய்ச்சிக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறது சரிப்படாது. அரைகுறை வேலையே கூடாது. எதையும் முழுசா சிறப்பா செய்யணும், இல்லாட்டி மூட்டையை கட்டிக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். பழைய ஏஜென்ட்டுகளுக்கு சுறுசுறுப்பு ஊசி போட்ட பிறகு புதிய மோசாட் உளவாளிகளை கண்டுபிடிக்கும் வேலை தொடங்கியது. இந்த விஷயத்தில் ஐசர் ஹெரேல் யாரையும் நம்பவில்லை. அவரே பல நாடுகளுக்கு பயணம் செய்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரையும் இன்டர்வியூ செய்தார். கொஞ்சம் சுமாரான சந்தேகத்துக்கு இடமான நபர்களை தயவு தாட்சண்யம் பார்க்காமல் நிராகரித்து விட்டார். இனிமேல் மொசாடில் ஒன்றையன ஆள்களுக்கு இடமில்லை. இங்கே இருக்கிற எல்லோரும் மகா கில்லாடிகளாக இருக்க வேண்டும். அதற்கு அரை இன்ச் குறைந்தாலும் கூட வெளியே தள்ளி கதவை சார். அடுத்த 1.5 ஆண்டுகளுக்குள் ஐசர் ஹெரேலின் கடின உழைப்புக்கு பலன் தெரிய ஆரம்பித்தது. அநேகமாக எல்லா முக்கிய நாடுகளிலும் மொசாடுக்கு திறமையான உளவாளிகள் இருந்தார்கள். அவர்கள் திரட்டி அனுப்பிய தகவல்கள் இஸ்ரேலுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்தன. ஆனால் பின்னணியில் இப்படி ஒரு ரகசிய நெட்வொர்க் இயங்கிக் கொண்டிருப்பது யாருக்கும் தெரியவில்லை. தகவல் திரட்டுவதுடன் நிறுத்திக் கொள்ளாமல் இஸ்ரேலின் நலனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வெளி முயற்சிகளை, முக்கியமாக பாலஸ்தீனர்களின் தாக்குதல் திட்டங்களை முன்கூட்டியே கண்டறிந்து தடுத்து நிறுத்தியது மொசாட். உலகம் முழுக்க யூதர்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் லேசாக தட்டி வைத்தார்கள் அல்லது பொட்டலம் கட்டி இஸ்ரேலுக்கு அனுப்பி சிறையில் தள்ளினார்கள். அதுவும் பரம ரகசியமாக. ஒரு உளவுத்துறையை வலுவாக்குவதும் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பித்து நடத்துவதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான். இங்கே மாநிலம் முழுக்க கிளை கழகங்கள் தொடங்குவதைப் போல அங்கே வெவ்வேறு நாடுகளில் உளவு நெட்வொர்க் அமைக்க வேண்டும். இரண்டிலும் அடிமட்ட தொண்டர்கள் நிற்காமல் வேலை செய்தால்தான் வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே. ஆனால் இத்தனைக்கு அப்புறமும் ஒரு கட்சி சட்டென்று ஆட்சியை பிடித்துவிட முடியாது. அதற்கு நல்ல வலுவான கூட்டணி தேவை. ஐசர் ஹெரேல் யோசித்தார், நாம் யாருடன் கூட்டணி அமைத்தால் மொசாடின் எதிர்காலத்துக்கு நல்லது. 1954ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஐசர் ஹெரேல் வாஷிங்டனுக்கு பயணம் செய்தார். அங்கே அமெரிக்க உளவுத்துறை CIA-வின் தலைவர் ஆலன் டுலஸை சந்தித்தார். இஸ்ரேல் என்கிற தேசம் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே அமெரிக்கா அதற்கு முழு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருந்தது. இதற்கு பல அரசியல் காரணங்கள் உண்டு. அதெல்லாம் இப்போது நமக்கு தேவையில்லை. ஐசர் ஹெரேலும் ஆலன் டுலஸும் என்ன பேசினார்கள் என்பதை மட்டும் நாம் கவனித்தால் போதும். சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அந்த சந்திப்பின் போது ஆலன் டுலஸுக்கு ஒரு கத்தியை பரிசாக கொடுத்தார் ஐசர் ஹெரேல். கை வேலைப்பாடுகள் நிறைந்த அந்த கலைப்பொருளில் ஓர் ஆழமான வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேலின் பாதுகாவலர்கள் எப்போதும் தூங்குவதில்லை. அந்த வாக்கியத்தை படித்த ஆலன் டுலஸ் லேசாகச் சிரித்தார். ஐசர் ஹெரேலின் கைகளை பற்றி குலுக்கினார். உங்களோட நானும் தூங்காம விழித்துக் கொண்டிருப்பேன் என்றார். அதன் பிறகு அமெரிக்க உளவுத்துறையான CIA-வும் மோசாடும் ஜிகிரி தோஸ்துகளாகிவிட்டார்கள். மோசாடின் வளர்ச்சியில் மிக முக்கியமான திருப்பு முனை இது. காரணம், மோசாட் குடிசை தொழில் என்றால் CIA பிரமாதமான பளபளா கட்டடத்தில் இயங்கும் கார்ப்பரேட் ஆபீஸை போல. அன்றைக்கு CIA கையில் இருந்த ஆள்பலம், உளவு சாதனங்கள், தொழில்நுட்பம் எல்லாமே பிரம்மாண்டமானவை. மோசாட் அந்த உயரத்தை எட்டிப்பிடிக்க பல வருடங்களாகும். அதனால தான் CIA உடன் கூட்டு சேர்ந்து செயல்பட தீர்மானித்தார் ஐசர் ஹெரேல். இதன் மூலம் அமெரிக்கா என்கிற பெரிய ராட்சசனின் துணையும் கிடைக்கிறது. அவர்களுடைய வழிகாட்டுதல், தொழில்நுட்ப ஆலோசனைகள், பயிற்சிகளின் மூலம் மோசாடை அடுத்த தளத்துக்கு கொண்டு சென்று விடலாம். ஐசர் ஹெரேல் நினைத்தது போலவே CIA மோசாடுக்கு ஏகப்பட்ட பொன்முடிப்புகளை அள்ளி வழங்கியது. அதுவரை அமெரிக்க உளவாளிகளுக்கு மட்டுமே தெரிந்திருந்த ரகசிய கருவிகள் மோசாட் ஏஜென்ட்டுகளுக்கும் கிடைக்க ஆரம்பித்தன. அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பதில் தொடங்கி எதிராளிக்கு தெரியாமல் மாயத்திரைக்கு பின்னே இயங்குவதற்கான நுட்பங்கள் வரை அவர்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தது CIA. இது தவிர மோசாட் மற்றும் CIA உளவுத்துறை தலைவர்கள், அதிகாரிகள் பல விஷயங்களில் இணைந்து பணியாற்றத் தொடங்கினார்கள். இவர்கள் திரட்டிய தகவல்களை அவர்கள் பயன்படுத்துவது அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், இவர்களுடைய உளவாளிகள் களத்தில் இறங்கி வேலை செய்வது என்று செம ஸ்ட்ராங்கான பந்தம். CIA உதவியுடன் மோசாடின் பலம் அதிகரிக்க அங்கே இஸ்ரேலில் சில அரசியல்வாதிகள், அதிகாரிகளுக்கு வயிறெறிந்தது. பிரதமர் பென்குரியனிடம் ஐசர் ஹரேலை பற்றி விதவிதமாக வத்தி வைக்க ஆரம்பித்தார்கள். இந்த ஆள் சரியில்லை, திரைமறைவில் என்னென்னவோ செய்கிறார், நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க என்று. மோசாட் இஸ்ரேல் பிரதமரின் செல்லப்பிள்ளைதான். ஆனாலும் அதன் தலைவர் இப்படி பெரிய சக்தியாக வளர்வதை பிரதமர் விரும்பவில்லை. ஐசர் ஹரேலுக்கு பலவிதமான நெருக்கடிகள் தொடங்கின. 1963ஆம் ஆண்டு தொடக்கத்தில் ஐசர் ஹரேல் மோசாட் தலைமை பதவியிலிருந்து விலகினார். அவருக்கு பதிலாக புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் மியர் அமித். ஐசர் ஹரேல் 10 வருடங்களுக்கு மேல் மோசாடின் தலைவராக இயங்கியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் அவர் அமைத்துக் கொடுத்த அடித்தளத்தில் தான் இன்றைக்கும் மோசாட் மிக வலுவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவருக்கு பதில் மோசாட் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட மியர் அமித்தும் நல்ல அனுபவம் கொண்டவர்தான். ஆனால் அவரால் சூப்பர்மேன் ஐசர் ஹரேலை போல சிறப்பாக பணியாற்ற முடியுமா என்கிற சந்தேகம் பலருக்கு இருந்தது. முக்கியமாக ஐசர் ஹரேலுக்கு கீழே வேலை செய்தவர்கள் பலர் இவரை மதிக்கவும் இல்லை, அவரோடு ஒத்துழைக்கவும் இல்லை, வேண்டுமென்றே முறைத்துக் கொண்டு மூலையில் போய் நின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் தன்னுடைய திறமையை நிரூபிப்பதற்காக மியர் அமித் ஓர் ஆபத்தான வேலையில் இறங்கினார். மோசாடின் அண்ணாத்தேக்களான CIA ஆச்சரியத்தில் வாய் பிளக்க வைத்த அதிரடி அது. அது என்ன என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணுங்க.